வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதகட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான் பார்க்கலாம்னு இருக்கும். அவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் தொழில் ரீதியாக பொருளாதார நல்ல உயர்வில் இருந்தாலும் பின்பு வரக்கூடிய காலங்களில் எல்லாமே சரிவை நோக்கி பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டு டோட்டலாக ஜீரோ ஆகிட்டேன் அப்படின்னு தான் அவர் சொல்லி என்கிட்ட பேசினார். ஸோ என்னை மீண்டும் என் வாழ்க்கை பயணம் நல்ல சீரும் சிறப்புமாக இருக்குமா இருக்காதா அப்படின்றதான் அவர் கேட்க தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவரோட ஜாதகத்தை அந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். அவரோட பெர்மிஷன் கேட்டு தான் நம்ம போகிறோமே. ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் இருக்குது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது தனுசு லக்னம். லக்னத்து 3ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், 5ஆம் இடத்தில் செவ்வாய், சனி, 9ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் சந்திரன். அட் பிரசன்ட் ஒரு நடைமுறையில் உள்ள தசாபுத்தி சூரிய தசாபுத்தி நடைமுறையில் உள்ளது. இவர் பிறந்து இருக்கக்கூடிய அம்சத்தில் நல்ல செல்வந்தர் வீட்டில் பிறந்திருக்கார். நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு இருந்தாராம். கடந்த ஒரு 20 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே கையை விட்டு போயிடுச்சு. அதாவது இவருக்கு திருமண வாழ்க்கை ஆன நாள் பிறகுலேருந்தே எல்லாமே என்னை கையை விட்டு போயிடுச்சு. காசு பணமாக இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், ஏன் திருமண வாழ்க்கையும் சரி சிறப்பாக இல்லை. இப்பயும் நான் தனியாக தான் இருக்கேன். திருமண வாழ்க்கை முதற்கொண்டு எனக்கு சிறப்பாக அமையலை, அதுவும் சீரும் சிறப்புமாக இல்லை. ஸோ எல்லாமே ஒன்றும் இல்லாமல் தனி மரமாக தான் நிற்கிறேன். பொருளாதாரம் வீழ்ச்சியாக இருக்குது. எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுக்கிர தசை அதனால தான் உனக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சூரிய தசையில் நல்லா இருப்பேன்னாங்க. ஸோ சுக்கிர தசையே முடிஞ்சிருச்சு, சூரிய தசை ஆரம்பிச்சிருச்சு. சூரிய தசையில் இப்போ ராகு புத்தி ஓடிட்டுருக்கு. ஸோ நாளா சூரிய திசையில் சூரிய சுய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி முடிஞ்சு ராகு புத்தி இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் வளர்ச்சின்றது ஒன்றும் இல்லை. ஸோ என் வாழ்க்கை பயணம், என்னோடய வாழ்க்கை நல்லா பாலைவனமாக இருக்கே, சோலைவனமாக மாறுமா, இதுதான் கேள்வி. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஜாதக கட்டத்துக்கு சுக்கிர தசை ஏன் நன்மையை கொடுக்கல அப்படின்றது தெரியும். ஏன்னா இவர் பிறந்திருக்கும் போது இவர் பிறந்திருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசியில் பிறந்திருக்கார், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தார். ஸோ சனியோட நட்சத்திரத்தில் பிறந்து சனி தசை முடிஞ்சு புதன் தசை முடிஞ்சு கேது சுக்கிரன். ஸோ கடைசியாக இருந்ததை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ சுக்கிர தசை ஏன் சிறப்பினை கொடுக்கல? உச்சத்தரையில் தான் இருக்கார் சுக்கிரன், யோகம் தானே, அது சிறப்பு கொடுக்காதா? பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காது. லாபஸ்தானமும் 4ஆம் இடமும் லாபஸ்தானமும் தானே பரிவர்த்தனையில் நிற்குது. அப்போ 6ஆம் இடத்தோட வேலையை செய்ய மாட்டார்ல, ஏன் அவருக்கு நன்மையை செய்யலை? இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. அதாவது ஒரு ஜாதக கட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இப்போ நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோன்னா ஒரு வார்த்தையில் நம்ம சிம்பிளாக முடிச்சேன் சார், தனுசு லக்னத்து விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத கிரகம் சார், அதனால் நன்மையை செய்யாது. எத்தனையோ தனுசு லக்னக்காரருக்கு சுக்கிர திசை பன்மடங்கு யோகத்தை கொடுத்து பல்மடங்கு பல கோடியை சம்பாதிச்ச ஜாதகம் நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஸோ தனுசு லக்னத்து சுக்கிர திசை ஆகாது என்பது பொதுவான கருத்து, பொதுவான விதி மட்டும்தான். அது வந்து முழுமையான எல்லாருக்குமே அது அப்படிதான் அமையுமானா அமையாது. ஸோ ஒரு கிரகம் நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா நிற்கக்கூடிய நிலையை பொறுத்து தான். இந்த ஜாதகத்துக்கு ஏன் சுக்கிர திசை சிறப்பளிக்காததுக்கு போகிற காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா லக்கணத்து 6, 11 கூடிய அதிபதி, லக்கணத்துக்கு முதல் தர அவயோகாதிபதி சுக்கிரன் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது புதனை சொல்லலாம், மூணாவது சந்திரனை சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த லக்னக்காரருக்கு இந்த சுக்கிரன் 6, 11 கூடிய அதிபதி போய் 4ஆம் இடத்துல லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அமர்ந்து அது உச்சம் பெற்றதுக்காக வலுத்து நிற்குது. இந்த லக்கணத்தை இந்த சுக்கிரன் ஃபர்ஸ்ட் ஆல் மறைய வேண்டிய கிரகம் மறையலை, அது நிறைந்து வலிமையாக நிற்குது. இது ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது அந்த இடத்துல பின்னப்பட்ட புதன், இது வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடியது புதன் தான். அதாவது புதன் அந்த இடத்துல நீசத்தாரே அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொன்னாலும் அந்த சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய புதனோட பின்னப்பட்ட, அப்போ ஆல்ரெடி சுக்கிரன் வந்து இந்த லக்னத்து அவயோகாதிபதி வலுத்து நிற்கிறார், அதனோட இன்னொரு நட்பு கிரகம் கொண்டு இன்னும் மேலும் வலிமை பெறுகிறார். இவர் இப்போ இந்த சுக்கிரன் நல்லது செய்வாரா தீமை செய்வாரா, கெடுதல் தான் செய்ய போறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் புதனோட பின்னும் போது இன்னும் கெடுபலன் அதிகமாயிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளோட எதிரியோட கை ஓங்கிட்டே இருக்கு அப்படின்றது தான் அதோட அர்த்தமே. இது ஒன்று. சரி, அடுத்து அந்த லக்னம் சூரியன் வந்து சுக்கிரனுக்கு அவ்வளோ ஆகாதே சார், சூரியன்றது ஆகாது. ஆனால் லக்கணத்துக்கு சுக்கிரன் நிறைந்து லக்கணத்துக்கு 9, 10 என்று சொல்லுவார் தர்மகர்ம யோகத்துல போய் அந்த சுக்கிரன் நிற்கிறார். சுக்கிரன் கெடுதல் செய்ய போறாரு. அந்த இடத்துல போய் இந்த மாதிரி ஆப்போசிட் லக்கணத்துக்கு சுபர்கள் போயும் சேர்ந்து அமரும் பொழுது அந்த புதன்றது தசாநாதனுக்கும் சுபரா வரக்கூடிய காரணத்தினால் அந்த சுக்கிரன் முழுமையா கெடுபலனை தான் செய்வார். இதுதான் மெயின் காரணம். இந்த சுக்கிரன் தனிச்சு நின்றிருந்தார்னா கூட இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருக்காது. கஷ்ட நஷ்டத்தை கொடுத்துருக்கும், கடன் பிரச்சனையை கொடுத்துருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த அளவுக்கு கெடுபலன் அப்படின்றது இந்த சுக்கிர திசையில வந்துருக்காரு. ஸோ சுக்கிரனோட அந்த புதன் பின்னப்பட்டது தவறு, அந்த சுக்கிரனுக்கு ரெண்டில் சனி நிற்பது அப்படின்றது மறுவகையில தவறு. ஸோ அப்போ சுக்கிரன்ற கிரகம் வலுத்துருச்சு, அந்த திசை நன்மை செய்ய தீமை சுக்கிரன் அப்போ லக்கணத்தை ஆப்போசிட், அப்போ கெடுபலனைத்தான் செய்யும், நன்றாகவே செய்யும் அப்படின்னு இதோட அர்த்தம். இது ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ இந்த சுக்கிர திசை நன்மை செய்யுமா? செய்யாது. லக்கணப்படி பார்த்தீங்கன்னா லக்கண சுக்கிரன் மறைய வேண்டிய கிரகம் கேந்திரத்துல வந்து உச்சத்துல, ராசிப்படி பார்த்தா ராசிக்கு கேந்திர விரையாதிபதி, விருச்சிக ராசிக்கு அவயோகாதிபதி, அந்த ராசிக்கும் பஞ்சமஸ்தானத்துல வந்து ராசிக்கு ஐந்துல வந்து உச்சம். அப்ப ரெண்டு விதிக்கும் சரியில்லை, மதிக்கும் சரியில்லை அந்த கிரகம். ஸோ டெஃபினட்டா இந்த திசை சிறப்பினை கொடுக்கறது, கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்றத அமைப்பு. இது ஃபர்ஸ்ட். சரி, சுக்கிர திசை கெடுத்துச்சு. திருமண வாழ்க்கையை சிறப்பளிக்காம போன காரணம் என்ன? திருமண வாழ்க்கையை சிறப்பளிக்காம போன காரணம் சார் சுக்கிரன் சார் கலஸ்தர காரகன் அவரான திருமண வாழ்க்கையை கெடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா நிச்சயம் முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எந்த ஸ்தான பலம் இவருக்கு வீக்காக இருக்கோ அதன் அடிப்படையில தான் அந்த கிரகங்கள் மைனஸை கொடுக்கும்.
இப்போ ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பளிக்காமல் போச்சு, பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டுச்சு, என்ன காரணம்? அந்த ஸ்தான பலங்கள் வீக்காக இருக்கும். இவர் எது வீக்காக இருக்கோ அதுதான் அந்த தசாபுத்தியில் நடக்குமே தவிர்த்து எல்லாமே எல்லாம் நடக்காது. சில பேருக்கு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும், ஆனால் நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கும். ஏன்னா அவன் ஜாதகத்தில் 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் வலுத்து இருக்கும். புரியுதுங்களா? சில பேருக்கு 10ஆம் இடமும் 2ஆம் இடமும் வலுத்துருக்கும். அப்போ தொழில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சில பேர் குடும்பமே இருக்காது, ஆனால் பணம் மட்டும் வந்து குமிஞ்சிட்டே இருக்கும். அவன் ஜாதகத்தில் 2 10 வலுத்துருக்கும். இவருக்கு 7 எப்படி இருக்குன்னு பாருங்க. 7ஆம் இடம்ன்றது தனுசுல 7ஆம் இடம்ன்றது மிதுனமனை, மிதுனமனை அதிபதி புதன். புதன் நீசம். புதன் நீசம் பெற்றதெல்லாம் பெரிய ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் நீசம், ஆட்சி நீசம் உச்சம் பகை, இந்த வக்ரம் அஸ்தங்கம் வர்க்கோத்தமம் இதெல்லாம் விஷயமே இல்லை சார். ஏன்னா ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சு அந்த இடத்துல பலனே கிடையாது சார் யாருக்குமே. இப்போ ஒரு ஜாதகத்தை பொதுவாக கேட்பாங்க, சார் 2ல சனி நிற்கிது சார், என்ன சார் சொல்லலாம்? அப்படியெல்லாம் ஒரு பலன் கிடையாது. அந்த 2ல சனின்றது எந்த லக்கணத்துக்கு நிற்கிது, அதனோட எந்த கிரகம் தொடர்புல இருக்குது, எந்த கிரகம் பார்வை செய்து, இதெல்லாம் வைத்து தான் அந்த சனி நன்மையை செய்வாரா தீமையை செய்வாரான்னு சொல்ல முடியும். இதே தனுசு லக்கணக்காரர்களுக்கு சனி 2ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது சுக்கிரனோட பின்னப்பட்டிருந்தா யோகம், பொருளாதார வளர்ச்சி சூப்பராக இருக்கும். சந்திரனோட பின்னப்பட்டிருந்தா தோஷம், பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டுட்டே இருக்கும். சூரியனோட பின்னப்பட்டிருந்தாலும் இதே நிலை தான். ஸோ அப்போ அந்த சனி 2ல இருப்பது விஷயம் இல்லை, அது எந்த இடத்துல தொடர்புல இருக்குது, பார்வை வாங்கியிருக்கு, சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்றத மற்ற கிரகத்தை வைத்து அது லக்கணம் என்னவோ அதுக்கேற்றார் போல் தான் பலனை சொல்ல முடியும். ஸோ அப்போ இந்த ஜாதி 7 கூடிய அதிபதி புதன் நீசம் பெற்றது தவறில்லை. 7 கூடிய அதிபதி புதன் ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமர்ந்தது தோஷம். இது ஃபர்ஸ்ட். சரி, அந்த இடத்துல தான் சூரியன் சுக்கிரன் பின்னப்பட்டிருக்கே, தோஷம் உடையாதா? சான்சஸ் இருக்கு சார். ஏன்னா புதன் நீசம் பெற்று கேந்திராதிபதி தோஷம் பெற்றிருந்தாலும் அது பரிவர்த்தனை, சாரி, அது நீசம் பெற்ற தடையில் சுக்கிரனும் சூரியன் பின்னப்பட்டு கேந்திராதிபதி தோஷம் நிவர்த்தி பெறும். தோஷம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, தோஷம் தான், தோஷத்தின் வலிமை குறையும். பட் அந்த இடத்துல பின்னப்பட்ட கிரகம் யார் அப்படின்னா சுக்கிரனும் சூரியனும். இந்த இடத்துல சுக்கிரன் லக்கணத்து யார்? 6 11 கூடிய அதிபதி. அப்ப இளையத்தாரத்தின் அதிபதி தான் சுக்கிரன். அப்ப இவர் புதன்ன்றது முதல் தாரம் அதிபதி. அப்ப 7 11 1 கூடினதே ஒரு வகையில தோஷம். அது போய் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல. இந்த இடத்துல சுக்கிரன் பலமா புதன் பலமானா சுக்கிரன் தான் பலம். ஏன்னா அவர் தான் உச்சத்துல இருக்கார் ஃபர்ஸ்ட். அவர் நீசம் பெற்று பின்பு தான் நீச்ச பங்கத்துக்கே வருவார். அது இல்லாமல் நீ கேந்திராதிபத்திய தோஷமும் வேற பெற்று இருக்கிறார். ஸோ அப்போ அந்த புதன் சொல்லக்கூடிய கிரகத்தை விட சுக்கிரன் வலிமையாக இருக்கும். அப்போ இருத்தார அமைப்புன்றது அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக வந்து நின்றும். இது ஃபர்ஸ்ட்டு. இளையதாரன்றது 11ஆம் இடம். 11ஆம் அதிபதி போய் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில். அப்போ 11 கூடிய இளையத்தாரத்தின் மூலம் சுகத்தை அனுபவிக்கணுன்ற விதி பயன் வரும். அப்போ 2 லைஃப்ன்றது இந்த ஜாதகம் எடுத்து அலர்ட்டாக ரெடியாக நிற்குது. எப்போ திருமணம் பண்ணியோ அது மேரேஜ் லைஃப் பிரேக்கப் போய் ரெண்டாவது லைஃப் வரணும் அப்படின்றது தான் கான்செப்ட். இது ஒன்று. அப்போ திருமண வாழ்க்கை ஃபர்ஸ்ட் லைஃப் போகணும், ரெண்டாவது லைஃப் வரணும், இது விஷயம். சரி, அப்போ ரெண்டாவது லைஃப் வருது, அந்த லைஃப் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? இதை பார்க்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் 3ஆம் இடம் போக சுகஸ்தானம் எப்படி இருக்குன்றது முக்கியமாக பார்க்கணும். ஒரு திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவியோட பந்தம் அமைப்பு எப்படி இருக்கும் பார்க்கறது 3, 7, 12. திருமண வாழ்க்கையை மட்டும் பார்ப்பது அப்படின்றது வெறும் 7ஆம் இடத்தை மட்டுமே பார்த்தாலும் சொல்லவே கூடாது. 3ஆம் இடம் எப்படி இருக்குது, 7ஆம் இடம் எப்படி இருக்குது, 12ஆம் இடம் எப்படி இருக்குது, இது மூன்று தான் கணவன் மனைவி உறவு நிலையை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். ஒரு குடும்ப அமைப்பு அவருக்கு நல்ல நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்குமா இருக்காதான்னு சொல்றது 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம். இது குடும்ப வாழ்க்கை, குடும்ப அபிவிருத்தியை சொல்றது. இவர் திருமணம் அடைந்து குழந்தைகளோடு மழலை செல்வோடு நல்ல சீரும் சிறப்புமா பொருளாதார வளர்ச்சியோடு இருப்பாரான்னு சொல்றது 2, 7, 11. சரிங்களா? ஸோ கணவனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு அவங்களோட சுகத்தை அவங்களோட உறவு நிலை சொல்லக்கூடிய இடம் 3, 7, 12. குடும்ப வாழ்க்கை குடும்ப அபிவிருத்தின்னு சொல்றது 2, 7, 11. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும் ஒரு ஜாதக கட்டத்தில். ஸோ அப்போ இவருக்கு ரெண்டாவது ஃபர்ஸ்ட் லைஃப் போகணும்னு ஓகே, ரெண்டு லைஃப் வரும்ன்றது இந்த இடத்துல நம்ம சொல்லிட்டோம். அப்போ மூன்றாம் இடம் போக சுகஸ்தானம் எப்படி இருக்குது? அப்போ போக சுகத்தில் ஆல்ரெடி ராகு நிற்கிறார். இது ஒரு வகையில் தவறு, பட் பெரிய மேஜர் தவறுன்னு சொல்ல முடியாது. ஸோ ராகு நிற்கிறார், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ராகு மூன்றாம் இடத்துல, மூன்றாம் அதிபதி நிலை என்ன? அவர் நீசம் சார். நீசம் இருந்தாலும் அவர் நீச்ச பங்கம். அவர் நீச்ச பங்கத்தில் இருக்காரோ நீசத்தில் இருக்காரோ அதெல்லாம் இந்த இடத்துல கான்செப்டே கிடையாது சார். மூன்றாம் இடம்ன்றது என்ன? கும்பமனையாக வரும். கும்பமனையை இப்போ லக்கணமாக வைக்கணும். நமக்கு என்ன தேவையோ அந்தந்த பாவத்தை தொட்டு தான் பலன் எடுக்கணுமே. அப்போ மூன்றாம் இடம்ன்றது அந்த சுகம்னு சொன்னோம். அந்த சுகத்துக்கு மாரகஸ்தானத்தில் போய் சனி அமர்ந்திருக்கார். லக்கணத்துக்கு தான் 5. மூன்றாம் இடம் போக சுகத்துக்கு அது மாரத்தை வந்து மாரகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாயோட மூன்றாம் இடத்துக்கு சொல்கிறேன். அப்போ அந்த இடத்துல சனி நீசத்தரையில் அமர்ந்து அந்த இடத்துல அந்த மூன்றாம் மாரகத்தில் அமர்ந்து அது மாரகாதிபதி செவ்வாயோடைய பின்னப்பட்டார். அப்போ இவருக்கு அந்த போக சுகமே கிடைக்காது. இதுதான் ஃபர்ஸ்ட். அப்போ மூன்றில் ஆல்ரெடி ஒரு கிரகம் பாவ கிரகம் அமர்ந்திருக்கு. அப்போ மூன்றாம் இடம் கெட்டு போச்சு. மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி கெட்டுட்டாரு. சனி அந்த செவ்வாயோட பின்னப்பட்டு சனி டோட்டலாக அதோட வலிமை இழந்துகிறார். இதுதான் அந்த இடத்துல கான்செப்ட். சார் குரு பார்க்குறாரு சார், லக்கணத்துக்கு லக்னாதிபதி குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்தனால தான் ஒரு கல்யாணம் நடந்துச்சு. முதல் லைஃப் போச்சு, ரெண்டாவது லைஃப் நடந்துச்சு, அதெல்லாம் நடந்துச்சே தவிர அது நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா இதான விஷயம். திருமணம் பண்ணுறது ஒரு விஷயமே கிடையாது. குரு பாப்பா அந்த இடத்தை கெடுக்காம ஏதோ ஒரு ரூபத்தில் வளர்த்து கொண்டு இருக்குது. ஸோ திருமண பந்தத்தை கொடுக்குறாரு. அந்த பந்தம் நிலைக்குமா நிலைக்காதான்று மற்ற ஸ்தான பலத்தை வச்சு சொல்றதான். ஸோ அப்போ அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது அந்த இடத்துல சிறப்பினை கொடுக்கல. ஏன்னா மூன்றாம் இடம் போகஸ்தானம் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டோம். ஏழாம் இடம் இயற்கையாகவே அது நீசத்தரையில் தான் நிற்குது. அந்த புதன் நீசம் பெற்று இருந்தாலும் கூட அது வாங்கி நட்சத்திர அதே புதன் தான். ஸோ அதுவும் அந்த இடத்துல நீசத்தரை. அப்போ ஏழாம் இடம் அப்படின்றதும் கெட்டு போச்சு. பன்னெண்டாம் இடம்ன்றது இன்னொரு போக சுகம் சொன்னோம். அதில் இயற்கையாகவே ஒரு நீச கிரகம் அந்த இடத்துல அமர்ந்திருக்கு. சரி, அந்த நீச கிரகம் அமர்ந்திருந்தாலும் சரி, அந்த பாண்டாம் அதிபதி வலுத்திருக்கிறா அப்படின்னு பார்த்தா பாண்டாம் அதிபதி செவ்வாய். அப்போ பாண்டாம் இடத்தை கை வைக்கணும். அப்போ அதுக்கே 6ல் போய் தான் அந்த செவ்வாய் மறைஞ்சு நிற்கிறார். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக மூன்றாம் இடமும் கெட்டு போச்சு, ஏழாம் இடமும் கெட்டு போச்சு, பன்னெண்டாம் இடமும் கெட்டு போச்சு. இவருக்கு போக சுகமே கிடைக்காது.
இவர் ஒரு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் இல்லை, ஏன் 10 கல்யாணம் பண்ணாலும் திருமண வாழ்க்கை சிறப்பளிக்கக்கூடிய தன்மை தான். ஸோ இதனால தான் இவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பளிக்குது. சரி, இவருக்கு கேட்ட கேள்விக்கு வருவோம். இவருக்கு இப்போ பொருளாதார வளர்ச்சி இருக்குமா இருக்காதா? சுக்கிர தசை ஓகே கெட்டு போச்சு சார். சூரிய தசை லக்கணத்து யோகாதிபதி தானே, பாக்கியாதிபதி தானே, லக்கணத்துக்கு தர்மகர்மாதிபதி யோகத்துல தான் நிற்கிறாரு. இந்த சுபகிரகங்கள் தொடர்புபட்டா சுபத்தன்மையோடு இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உச்ச சுக்கிரனோட பின்னப்பட்டு குருவோட வீட்டில் அமர்ந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று ப்ளஸ் தர்மகர்மதி யோகத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி லக்கணத்துக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா? இதான் கேள்வி. நிச்சயமா செய்ய மாட்டார். ஏன்? என்னதான் ஒரு கிரகம் வலுத்து இருந்தாலும் கூட இன்னொரு கான்செப்ட், இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சாலும் ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்றது என்னை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். ஒன்று லக்கணத்துக்கு ஏற்ப கிரக நிலைகள், இன்னொன்று நடைமுறையில் உள்ள தசாபுத்தி. இதுதான் பேஸ் பண்ணும். பட் என்னதான் இருந்தாலும் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஜாதகத்துக்கு தசாபுத்தி ஓகேன்னு சொன்னாலும் அது தனிச்சு நின்றுருந்தா நன்மையை கொடுத்துருப்பார். அந்த இடத்துல சுக்கிரனும் புதனும் பின்னப்பட்ட நிலையில் இருப்பது அப்படின்றது ஒரு வகையில் தவறு. ஏன்? லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி தசை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி லக்கணத்துக்கு 4 இல்லை, ஆனால் தான் வீட்டுக்கே ஃபர்ஸ்ட் அவர் 8ல் மறைஞ்சு தான் நிற்பார். இது ஒன்று. ரெண்டாவது, அந்த சூரியனுக்கு நட்பு கிரகம் யார் அப்படின்னா குரு தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது செவ்வாயை சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டு பிளான்ட்டுமே அந்த சூரியனுக்கு தொடர்புலேயே வந்திருக்க மாட்டாங்க. இது பெரிய டிராபேக். சூரியனுக்கு 8ல் குரு அமர்ந்து சஷ்டாங்கத்துல போய் மாட்டினது தவறு. இன்னொன்று, சூரியனுக்கு 2ல் செவ்வாய் இருப்பது ஓகே. ஆனால் சூரியனுக்கு நெருங்கிய தொடர்பில் இருப்பது யார் அப்படின்னா ஒரு நீச கிரகமோ இன்னொன்று பகை கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் தான். இதுதான் அந்த இடத்துல விஷயம். சார் புதன் நல்லோர் இருந்தாலும் நீசம் பெற்று வலிமை இல்லாமல் தான் இருக்கார். யார் ஆப்போசிட் பண்ணிட்டா அவரு தான் அந்த இடத்துல வலுத்து நிற்கிறார் சுக்கிரனோட தொடர்புல. இது தவறு. அந்த சூரியனை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி சனி, சனி நீசத்தாயில் இயற்கையாகவே ரெடியாக வீக்காக தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த சூரியன் நன்மையை செய்வாரா? நிச்சயமாக செய்வார். தனிச்சு நின்றிருந்தாலோ இல்லை குருவின் பார்வையில் இருந்தால் சிறப்பினை கொடுத்துருக்கோம். பட் அந்த கான்செப்ட் அந்த இடத்துல இல்லவே இல்லை. இது மிகப்பெரிய மைனஸை கொடுக்க வேண்டிய விஷயம். இது ஒன்று. இன்னொன்று, சூரியனுக்கு எப்பயுமே சூரியன் சந்திரனுக்கு மற்ற கிரகத்தை நம்ம பார்க்குறோம் பார்க்கலன்றது வேற. பட் மெயினாக பார்க்க வேண்டியது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் முக்கியமாக பார்க்கணும். என்னன்னா சூரியனுக்கு பகை கிரகம் சொல்லக்கூடிய ராகு, சனி மற்றும் சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் சனி சூரியனுக்கு இருபுறமும் சனி சூரியனுக்கு முன்னும் பின்னும் அமர்ந்து விட்டால் அந்த சூரியனோட தன்மை குறையத்தான் செய்யும். இந்த இடத்துல சூரியனுக்கு பின்னாடி ராகு, முன்னாடி சனி, ரெண்டுமே பாவ கிரகங்கள். உள்ளேயும் ஒரு சுப கிரகம் சொன்னா கூட சரி, சுப பகை கிரகம் சொன்னா சுப கிரகம் கூட எடுத்துக்கலாம் சுக்கிரன், அது தப்பு இல்லை. பட் இந்த பக்கம் சனி ஒரு நீச கிரகம், அது சூரியனுக்கு பகை கிரகம். இந்த பக்கம் ராகு ஒரு பாவ கிரகம், அதுவும் ஒரு சூரியனுக்கு ஒரு பகை கிரகம் தான். அப்படின்னா அந்த இடத்துல சூரியனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லாக்கு தான். சார் பரிவர்த்தனை பெறும்போது சூரியனோட குரு பின்னப்படுவார் சார். அது பரிவர்த்தனை பெறும் சூரியனோட காரகத்துவம் வேணால் வலுத்துன்னு சொல்லலாமே தவிர சூரியனோட அந்த இடத்துல ஆதிபத்தியம் நன்மையை செய்யாது. அப்போ இந்த இடத்துல நன்மையை செய்யுமா செய்யாத? நிச்சயமாக செய்யாது. நீங்கள் வேணால் நிறைய பேர் ஜாதகத்தில் கேட்டு பாருங்களேன். ஒரு லைஃப்பில் நிறைய பேர் இந்த பஞ்சமாதிபதி தசையிலையும் பாக்கியாதிபதி தசையிலும் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. இதுக்கு என்ன தெரியுமா காரணம்? பாக்கியாதிபதி தசைன்றது லக்கணத்துக்கு திரிகோணாதிபதி, லக்கணத்துக்கு யோகாதிபதி தசை, யோகாதிபதி தான் 9 கூடிய பாக்கியாதிபதி. ஆனால் அந்த கிரகம் நன்மை இடத்துல இருந்து நன்மையக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் அது நன்மை. பாக்கியாதிபதி தசைனாலே நன்மையை செஞ்சிடும் அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் இந்த இடத்துல பாக்கியாதிபதி தசைனால நிறைய பேர் கஷ்டப்படுவான்னு சொன்ன காரணம் என்னன்னா, லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அது விரையாதிபதியாக இருக்கும், 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அது அஷ்டமாதிபதியாக வரும். ஸோ அதனால தான் சொல்கிற ஒரு பாக்கியாதிபதி தசை நடத்துனா அது நல்லா இருந்தால் நிச்சயமாக யோகம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பட் நல்லா இல்லை அப்படின்னா தொழிலுக்கும் அது தொழிலுக்கு விரயஸ்தானமும் தனத்துக்கும் அது அஷ்டமஸ்தானமும் வந்து மாட்டிக்கும். பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சுட்டே இருப்பாங்க, பொருளாதார வளர்ச்சின்றது இருக்கவே இருக்காது. இதே கான்செப்ட் தான் பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதின்றது நம்ம லக்கணத்துக்கு யோகஸ்தானம் சொல்லுவோம், அது உண்மை. ஆனால் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அது அஷ்டமஸ்தானமாக தான் வந்து மாட்டும். அப்போ இதெல்லாம் அந்த இடத்துல உள்ள பாவத்துள் பாவமாக அந்த இடத்துல நம்ம பார்க்கணும். மெயினாக லக்கணத்தை மட்டுமே உருட்டிட்டு இருந்தோம் அப்படின்னா 10ல் 2 ஜாதத்து தான் பலன் வரும், 8 ஜாதத்து தப்பாக தான் வரும். சரிங்களா? ஸோ நமக்கு லக்கணத்தை வச்சு தான் பலன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. லக்கணத்தை மையப்படுத்தி வைத்து இது ப்ளஸ்ஸாக மைனஸாக தெரிஞ்சுட்டு அடுத்தது பாவத்துள் பாவம் போனீங்கன்னா ஈஸியாக பலன் எடுத்துடலாம். இதுதான் நான் ஆன்லைன் கிளாஸில் சொல்லக்கூடிய விஷயமே. ஸோ அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் சூரிய தசை நன்மை செய்யுமா செய்யாது? நிச்சயமாக செய்யவே செய்யாது. ஏன்னா இயல்பாகவே பாருங்களேன், இவரோட ஜாதகத்தில் 2ஆம் இடம்ன்றது தனம். ஸோ பணம் பொருளாதாரம் வளர்ச்சி இருக்குமா இருக்காதுன்னு சொல்லக்கூடியது அந்த 2ஆம் இடம் தான். 2ஆம் இடத்துல யார் நிற்கிறா? யாரும் இல்லை. 2ஆம் அதிபதி சனி. சனி நீசம் பெற்றது நான் தவறுன்னு நான் சொல்லவே இல்லை. பட் 2ஆம் இடத்து அதிபதி சனி அந்த செவ்வாயோட பின்னப்பட்டு இந்த தனுசு லக்னக்காரன் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்குன்னா அந்த சனியோட சுக்கிரனும் புதனும் பின்னப்படணும். ஏன்னா அப்படின்னா 2ஆம் இடத்துக்கு தனுசுல 2ஆம் இடம் மகரமனை, மகரமனைக்கு 9 10 என்று சொல்லி தர்மகர்ம யோகத்தை வரும். இப்போ ஒரு டவுட் வரும், சார் அப்போ இந்த தனுசு லக்கணத்துக்கு 9 2ஆம் இடத்துக்கு 9 10 இருக்குது, லக்கணத்துக்கு 9 10 தொடர்புல தானே சார் இருக்குது, அப்போ யோகம் கொடுக்காதா? கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா அந்த இடத்துல சூரியன் பின்னப்படுறது. அப்போ 2ஆம் இடம் மகரத்துக்கு 6 8ன்றதும் வேலை செய்யும். லக்கணத்துக்கு 9 10ன்னு சொன்னாலும் அப்போ ரெண்டாம் இடத்துக்கு 9 10ம் இருக்குது, 2ஆம் இடத்துக்கு 6 8 அந்த இடத்துல மாட்டி நிற்கிது. அப்போ அப்போ பொருளாதார வீழ்ச்சியா வளர்ச்சியா அப்படின்னு நிச்சயமாக வீழ்ச்சி தான். ஏன்னா அதை தாங்கி பிடிக்கிற சனி நீசத்தரையில் அமர்ந்து தான் இருக்குது, அவரும் கெட்டு தான் இருக்கார். ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ பொருளாதார வளர்ச்சி இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அப்போ வீழ்ச்சியை அடையக்கூடிய கால அம்சம் தான் இந்த ஜாதகத்து. ஆனால் லக்னாதிபதி போய் 11ல் பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறாரு. லக்னாதிபதி வந்து சனியை பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு, குரு சந்திர குரு மங்கள யோகம் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது, சந்திரன் நீச்ச பங்க யோகத்தில் இருக்குது, புதன் நீச்ச பங்கத்தில் இருக்குது, சனி நீச்ச பங்கத்தில் இருக்குது. இவர் அடுத்தடுத்து அந்த கேள்வி இருக்கு, சார் 3 கிரகம் என்ன நீச்ச பங்கம் சார், புதன் நீச்ச பங்கத்தில் இருக்கார் உண்மை, சனி நீச்ச பங்கத்தில் இருக்கார், அதுவும் உண்மை. சந்திரன் நீச்ச பங்கத்தில் இருக்கார், அதுவும் உண்மைதான். நீச்ச பங்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் ஓகே தான், அதோட காரத்துவத்தை நன்மையை செய்யும். பட் அந்த ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சு பலன் சொல்லணும் எப்படி சொல்ல முடியும்? நிச்சயமாக சொல்ல முடியாது. 9 கிரகத்தின் நிலையை வைத்து தான் பலன். அதனால தான் என் வீடியோவில் நான் அடிக்கடி சொல்லக்கூடியது, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், லக்கணத்துக்கேற்ப 9 கிரகத்தின் நிலை, அது வாங்கிய சாராம்சம், நவாம்சத்தின் நிலை மற்றும் நடைமுறையுள்ள தசாபுத்தி, இதெல்லாம் வைத்து தான் இது உயர்வா தாழ்வா அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.